அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயரமான கொண்டை போடும் பெண்கள் சொர்க்கத்தின் வாடையை நுகர முடியாது என்று கூறும் மேற்கண்ட ஹதீஸ் ஆதாரபூர்வமானதா? அப்படியெனில் இதில் தலைமுடி பற்றி வரும் செய்தி ஃபர்தா அணிந்து தனது இஜாப் உள்ளே கொண்டையை உயர்த்தியவர்களுக்கும் பொருந்துமா? அப்படியானால் அவர்கள் நிலை என்ன? அதாவது கொண்டையை உயரமாக வைக்கும் பெண்களை காண முடிகிறது சில ஊர்களிலும் சில நாடுகளிலும். அப்படியானால் அவர்களின் நிலை என்ன? இதற்குண்டான பதில், நீங்கள் குறிப்பிடும் செய்தி சஹீஹ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் அறிவிப்பாளர் தொடரிலோ அல்லது இதன் கருத்திலோ எந்த குறையும் இல்லை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரு பிரிவினர் நரகவாசிகளில் அடங்குவர். அந்த இரு பிரிவினரை நான் பார்த்ததில்லை. முதலாவது பிரிவினர் யாரெனில், மக்களில் சிலர் பசுமாட்டின் வாலை போன்ற நீண்ட சாட்டைகளை தம்மிடம் வைத்துக்கொண்டு மக்களை அடித்து இம்சைப்படுத்துவார்கள். இரண்டாவது பிரிவினர் யாரெனில், அவர்கள் உடை அணிந்து நிர்வாணமாக இருப்பார்கள். தம் தோள்களை சாய்த்து கர்வத்துடன் நடந்து அந்நிய ஆடவர்களின் கவனத்தை தன்பால் ஈர்க்கக்கூடிய பெண்கள் ஆவார். அவர்கள் தலைமுடி கழுத்து நீண்ட ஒட்டகங்களின் இரு பக்கம் சாயக்கூடிய திமில்களை போன்றிருக்கும். அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். ஏன் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர நுகரமாட்டார்கள். சொர்க்கத்தின் சொர்க்கத்தின் நறுமணமோ இவ்வளவு இவ்வளவு பயண தொலைவில் இருந்து வீசிக்கொண்டிருக்கும். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி முன்னூத்தி பதினாறில் பதிவாகியுள்ளது. இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்தாவை கடைபிடிக்காத பெண்களையே குறிப்பிடுகிறார்கள். ஆடை அணிந்து நிர்வாணமாக இருப்பார்கள் என்றால் உடலின் சில பாகங்களை ஆடையால் மறைத்துவிட்டு மறைக்க வேண்டிய பல பாகங்களை வெளிப்படுத்துவார்கள், அல்லது உடல் பாகங்களை வெளிப்படுத்தி காட்டும் மெல்லிய ஆடைகளை அணிவார்கள் என்று பொருள். இந்த பெண்கள் பிறரை கவரும் வேலையில் ஈடுபடுவார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவேதான் மறைக்க வேண்டிய உடலையும் தலைமுடியையும் வெளிப்படுத்துகின்றனர். இன்றைய காலத்தில் இது போன்ற ஆடைகளை பெண்கள் சர்வசாதாரணமாக அணிந்து வருவதை பார்க்கிறோம். இதைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள்.
பெண்களில் தலைமுடி மறைக்கப்பட வேண்டிய பகுதியாகும். ஃபர்தாவுடைய ஒழுங்குமுறைகளில் இதுவும் ஒன்று. இந்த நெறிமுறைக்கு மாற்றமாக நடக்கும் பெண்களையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். பெண்கள் தங்களுடைய அலங்காரத்தை அந்நிய ஆண்களிடம் வெளிப்படுத்தக்கூடாது என்று இஸ்லாம் கூறுகிறது. இதை மீறாத வகையில் ஒரு பெண் தன்னை எப்படி வேண்டுமானால் அலங்கரித்துக் கொள்ளலாம். எனவே மேற்கண்ட செய்தி ஃபர்தா அணியாத பெண்களையே குறிக்கின்றது என்று இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.